Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் Rajakambeeran நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமித்ஷா அதிமுகவுடன் கூட்டணி ஏற்கனவே அறிவிச்சப்பயே கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு போனார். அதற்கு பின் ஒரு பிரளயம், எடப்பாடி பழனிசாமி அதுக்கு விளக்கங்கள்லாம் கொடுத்தாரு, ஊடகங்கள் தவறாக புரிந்து கொண்டனாரு, மொழிபெயர்ப்பாளர் தவறாக மொழிபெயர்த்து விட்டார் அப்படின்னாங்க. அப்புறம் தம்பிதுரை இதுவரைக்கும் கூட்டணி ஆட்சி என்பது தமிழ்நாட்டில் கிடையாது, இனியும் கிடையாது அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக கூறினார். ஆனால் மீண்டும் அமித்ஷா அதை உறுதிப்படுத்துகிறார், கூட்டணி ஆட்சி தான் என்று. இப்படி இந்த பக்கம் ஒரு பிரச்சனை, ஒரு உட்பூசல் இருக்கும்போது பிஜேபி திடீர்னு எல் முருகன் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி ஒன்று பாஜகவுடன் வரப்போகிறது அப்படின்றார். நயினார் நாகேந்திரன், ஆமாம் மத்திய அமைச்சர் கூறியது உண்மைதான், திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி பாஜகவுக்கு வருகிறது அப்படின்றாங்க. இப்போ ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அப்படின்ற அந்த விஷயமே இன்னும் முழுமை பெறாமல் அதில் இன்னும் அதிமுக அதை ஏற்றுக்கொண்டதா இல்லையான்ற ஒரு கருத்து நிலவிட்டு இருக்கும்போது திமுக கூட்டணியிலேருந்து ஒரு கட்சி வருது அப்படின்னு ஒரு மத்திய அமைச்சர், ஒரு பாஜகவுடைய மாநில தலைவர் அப்படி சொல்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே திமுக கூட்டணியிலிருந்து யாரோ செல்கிறார்கள் அப்படின்னு தானே நம்ம எடுத்துக்கணும்.
இல்ல, திமுக கூட்டணியிலே யாராவது மாற்று கருத்தோடு இருக்கிறார்களா? ஒரு அலைபாய்கிற மனதோடு இருக்கிறார்களா? அப்படி யாராவது இருந்தால் கதவு திறந்துதான் இருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு சிக்னல் தான் இது. இது அப்படி யாரும் வந்து வருவதாக நமக்கு தெரியவில்லை. அது வந்து அது சூசகமாக வந்து ஒரு வேளை வந்து வைகோவாக இருப்பாரோ, மதிமுகவாக இருக்குமோ என்றெல்லாம் சில கிணறு வெட்ட பூதம் கிளம்புவதை போல இவர்களாக சிலவற்றை உருவாக்கி கொள்கிறார்கள், ஒரு யூகங்களை உருவாக்கி கொள்கிறார்கள். அதற்கான அவசியம் என்ன இருக்கிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன் அதனை வந்து ஏன்னா கடுமையான அதிருப்தியோடு அவர் இருக்கிறாரா? எதற்காக அவர் வந்து வெளியேறி போக வேண்டும்? அதாவது எல்லாருக்குமே விமர்சனம் இருக்கிறது. ஆனால் அது வந்து விலகி போகிற அளவுக்கான விமர்சனமா, கூட்டணியை உடைப்பதற்கான விமர்சனமா, அது நட்பு முரணா பகை முரணா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இது போது இருக்கிற எல்லாமே நட்பு முரண்களாகத்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே வந்து வெற்றி பெறுகிற ஒரு கூட்டணியை விட்டுவிட்டு வெற்றி பெறாத ஒரு கூட்டணிக்கு எதற்கு போக வேண்டும்? உண்மையை சொல்ல போனால் விரித்தவர்களே மாட்டிக்கொள்ளுகிற விசித்திர வலை மாறி விசாரணை வளையத்திற்குள்ளே மாட்டிக்கொண்டதுனால வேற விருப்பம் இல்லாமல் தான் அமித்ஷாவை பார்ப்பதற்கு எடப்பாடி சென்றார். அவருடைய முகம் விடியவே இல்லை, அவருக்கு முகம் மலர்ச்சி இல்லை. அமித்ஷா வந்து இங்கே கூட்டணியை அறிவிக்கிற போது மிகவும் இறுகிய முகத்தோடு தான் வந்து அண்ணாமலையும் அமர்ந்திருந்தார், எடப்பாடி பழனிசாமியும் அமர்ந்திருந்தார். இப்பொழுது அதிமுக ஒரு மதவாத கட்சி கிடையாது, என்று யார் சொல்றாருன்னா, மோடி எங்க டாடின்னு பாட்டு பாடுன ராஜேந்திர பாலாஜியே சொல்றாரு. அப்ப ராஜேந்திர பாலாஜி தான் பேசுகிறாரா என்று கேட்டால் உண்மையிலே ராஜேந்திர பாலாஜியின் குரலே அல்ல, அது அதிமுகவின் குரல். எனவே அதிமுகவின் மீது பாஜகவினுடைய சாயல் விழுகிறது, மதவாத சாயம் இங்கே பூசப்படுமோ என்கிற அச்சத்திலே மாற்று கருத்தை வந்து அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் முன்வைப்பதற்கான ஒரு சூழலை வந்திருக்கிறது. அப்ப அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமான கூட்டணி என்பது இங்கு பொருந்தா கூட்டணியாக இருக்கிற போது நாங்க தான் ஆட்சி அமைப்போம், எங்க கூட்டணி தான் அமைக்க போறோம்னு அமித்ஷா பேசுவது என்பது அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு மத்தியிலே ஏறத்தாழ ஒரு எழுபது சதவீதத்துக்கு மேலானவர்கள் மத்தியிலே கடுமையான அதிருப்தியை உருவாக்கி இருக்கிறது என்று அதிமுகவினுடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க. எனவே நடக்க போகிற சட்டப்பேரவை தேர்தலிலே ஸ்டாலினா எடப்பாடியா என்கிற ஒரு அளவுகோலை வைத்தால் மட்டும்தான், அந்த ஒரு தன்மையில் வந்து சட்டப்பேரவையினுடைய தேர்தல் நடந்தால் மட்டும்தான் அது ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருக்கும். அதிமுகவினுடைய ரிமோட் கண்ட்ரோல் வந்து பிஜேபியிடம் தான் இருக்கிறது, பிஜேபி தான் அவர்களை இயக்குகிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நாள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் கடந்த காலங்களிலே பாஜகவை வந்து மிக கடுமையாக எதிர்த்தது வந்து ஜெயலலிதாவினுடைய வரலாறு. ஜெயலலிதா அவர்கள் வந்து வந்து முதல் முறையாக பிரதமர் வேட்பாளராக ரெண்டாயிரத்தி பதினாலிலே வந்து மோடி அறிவிக்கப்பட்ட போது அவருடைய பிரதமர் வேட்பாளராக அவரை வந்து அறிவித்ததையே எதிர்த்தார். அவர் மோடியா லேடியா என்று கேட்கிறார். அந்த அளவுக்கு கடுமையாக வந்து எதிர்க்கக்கூடிய கடந்த கால வரலாற்றை பார்க்கிறோம். வாஜ்பாய் அரசை வந்து வீழ்த்திய வரலாறு ஜெயலலிதாவுக்கு இருக்கிறது. எனவே அதிமுக என்பது பாஜகவை அசைத்து பார்த்த கட்சி, அடங்கி போகிற கட்சி அல்ல என்பதுதான் தொண்டர்கள் மனநிலையாக இருக்கிறது.
இல்லை, அதை தான் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு வெளிப்படுத்துகிறார். அதாவது திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி வருதுன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, முதல்ல உங்கள் தேர்தல் வரைக்குமாவது உங்கள் கூட அதிமுக வருமானு பாருங்க, நீங்கள் கூட்டணி ஆட்சியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன முடிவு என்பதை எடப்பாடி எடுத்து விட்டார் ஏன்னா அதிமுக எம்எல்ஏக்கள் என்கிட்ட சில பேர் சொல்றாங்க, அவர் சுயமாக சிந்திக்கக்கூடியவர் அப்படின்லாம் ஒரு எதிர்கட்சி தலைவரை அப்பாவு ஒரு புகழ்ந்து பேசக்கூடிய அளவுக்கு போகுதுன்னா அரசியல் இங்கே பாஜக ரெண்டு கட்சியுடனும் ஒரு விளையாட்டை ஆரம்பித்திருக்கிறது, இல்லை ஒரு திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறது அப்படின்ற மாதிரி எடுக்க முடியுமா?
இல்ல, அதாவது ஒரு கொடியிலே இரு மலர்கள் என்று சொல்வதை போல ஏறத்தாழ வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அடிப்படை கொள்கை ஒன்றுதான். ரெண்டு பேருக்குமே மாநில சுயாட்சி இருக்கிறது, இரண்டு பேருக்குமே நீட் எதிர்ப்பு இருக்கிறது, இரண்டு கட்சிகளுக்குமே இருமொழி கொள்கை தான் அடிப்படையாக இருக்கிறது. அண்ணா தோற்றுவித்த இயக்கம் கலைஞர் தலைமையிலே இருக்கக்கூடாது, எம்ஜிஆர் தலைமையை ஏற்க வேண்டும். இன்னும் தலைமை தான் முரண்பாடு, தத்துவத்திலே முரண்பாடு கிடையாது. ஆனால் வந்து எம்ஜிஆர் காலத்திலே வந்து அந்த கட்சி நடக்கிற போது கலைஞருக்கு நிகரான தலைவர்களாக, இரண்டாம் கட்ட தலைவர்களாக நாவலர் நெடுஞ்செழியன், கிருஷ்ணசாமி, எத்தனையோ பேர் வந்து காளிமுத்து போன்றவர்கள், பல முன்னணி தலைவர்கள் வந்து இணையான தலைவர்களாக இருந்தார்கள். பின்னாளிலே ஜெயலலிதா தேர்தல் அரசியலிலே வந்து பர்கூரிலே தோற்ற போது, தான் தோற்ற போது சில பேர் வெற்றி பெற்றாங்க. திருநாவுக்கரசர் போன்றவர்கள், கே கே எஸ் ஆர் போன்றவர்கள், அதுபோக வந்து மறைந்த தாமரைக்கனி போன்றவர்கள் எல்லாம் சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றார்கள். அப்பொழுது அவர் என்ன முடிவெடுத்தார் என்றால், இரண்டாம் கட்ட தலைமை என்று எவனும் இருக்கக்கூடாது, எல்லாருமே வந்து டம்மி பீஸா இருக்கணும், நம்ம சொல்றதை கேட்கிறவனா இருக்கணும், அம்மானு கும்பிடு விழுகிறவனா இருக்கணும், காலில் விழுகிறவனா இருக்கணும் என்று ஆளுமை பண்பு மிக்கவர்கள் ஒரு சிலர்கள் இருந்தவர்களையும் கட்சியில் திருநாவுக்கரசரை விரட்டி விட்டாங்க, கே கே சாரையும் வந்து புறக்கணிச்சாங்க. அப்படி வரிசையாக ஒவ்வொரு புறக்கணிப்பாக நிகழ்ந்து கட்சியில ஆளுமை மிக்க இரண்டாம் கட்ட தலைவர்களை இல்லாமல் பார்த்து கொண்ட பாவத்தை ஜெயலலிதா செய்தார். அதன் விளைவாக சித்தாந்தம் என்றால் என்ன, கொள்கை என்றால் என்ன, கோட்பாடு என்றால் என்ன என்று எதுவுமே தெரியாமல் விதை இல்லாத பழங்களை விற்று கொண்டிருப்பதைப் போல, கொட்டை இல்லாத பழம் என்று சொல்வதைப் போல கொள்கை இல்லாத கட்சியாக அதை மாற்றி வைத்து விட்டார்கள். அதனால வந்து அதிமுகவிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே வந்து பாஜகவினுடைய ஆதிக்கம் செலுத்துவது, பாஜக வந்து தங்களை ஆளுமை செலுத்துவது, அது யாரு விரும்பல, தொண்டர்கள் விரும்பல. இரண்டாம் கட்ட தலைவர்களாக இப்போது இருக்கிறவங்க, முன்னாள் அமைச்சர்களாக இருக்கிறவங்க, அவங்க மேல வழக்கு பாயும், நம்ம சேர்த்து வச்சிருக்கிற சொத்தையெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க, அமலாக்கத்துறை வந்து விசாரணைக்கு வந்தால் நாம் சிறைக்கு போக வேண்டி வரும், வருமான வரித்துறையினுடைய விசாரணை வளையத்திற்குள் மாட்டிக்கொண்டால் பல நாள் வழக்கு மன்றத்திற்கு நீதிமன்றத்துக்கு அலைய வேண்டி வருங்கிற அச்சத்தின் காரணமாக இவர்கள் வேண்டுமானால் காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளலாம். கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அந்த காம்ப்ரமைஸ் அவசியம் இல்லை. அதனால அதிமுக இப்படி திசை மாறி செல்வதை கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து விரும்பல. அதனால கடைசி நேரத்திலே கூட கலட்டி விடுவதற்கு, ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதைத்தானே செய்தார் எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த அந்த கூட்டணியில் தான் இருக்கிறார், என்டிஏ கூட்டணியில் இருக்கிறார் இருக்கிறார் என்று சொல்லி டெல்லி வரைக்கும் போனார். போயிட்டு கடைசி நேரத்தில் கூட்டணியை முறித்து கொண்டார். அதே மாதிரியான ஒரு நிலைமையை தான் சட்டப்பேரவை தேர்தலில் நிகழக்கூடும் என்பதை அப்பாவு சரியாக கணித்திருக்கிறார்.
இல்லை, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அன்றைக்கு அவர்களுக்கு இருந்த பிரச்சனை பாஜகவுடன்றது மாநில தலைவராக அன்றைக்கு இருந்த அண்ணாமலை அவர் அந்த கட்சியின் தலைவர்களை விமர்சித்தார். அதனால் கூட்டணி வேண்டாம் என்று முடிவெடுத்து வந்துவிட்டார்கள். இப்போது இந்த தேர்தலில் இவர்களுக்காக தான் மாநில தலைவர் மாற்றப்பட்டிருக்கிறார். ஏறு எதற்காக இந்த கூட்டணியிலிருந்து அவர்கள் உதறி வரவதற்கு கூட்டணி ஆட்சி அப்படின்ற சொல்ற அந்த ஒரு விஷயம்தான் நெருடலாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? ஒற்றை தலைமை என்பதற்காகத்தானே வந்து ஓபிஎஸ் அவர் புறக்கணிக்கிறார். தன்னை முதலமைச்சராக வந்து கூவாத்தூரிலே தேர்ந்தெடுப்பதற்கு காரணமாக இருந்த தியாக தலைவி என்று வர்ணிக்கப்படுகிற கட்சியவே தியாகம் செய்துவிட்ட சசிகலாவை எதற்கு புறக்கணித்தார்? எதற்காக வந்து அவர் டிடிவி தினகரனை வந்து தள்ளி வைக்கிறார்? இவர்கள் எல்லாருமே கடந்த காலத்திலே அதிமுகவிலே பயணித்தவர்கள், தன்னோடு பயணித்தவர்கள் தானே. தன்னுடைய தலைமைக்கு ஆபத்து வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் ஓபிஎஸ்சியை புறக்கணிக்கிறார், டிடிவியை புறக்கணிக்கிறார், சசிகலாவை புறக்கணிக்கிறார் என்றால் கூட்டணி ஆட்சி என்பது என்ன? தன்னுடைய தலைமைக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதுதானே. அப்ப என்ன, அமித்ஷா வந்து துணை முதலமைச்சராக எடப்பாடியை நியமிக்க போறாரா? இல்லை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கிறது என்று சொன்னால் அமைச்சர்களாக வந்து நயினார் நாகேந்திரனை வந்து அவர்கள் வந்து தேர்வு செய்ய சொல்லி நிர்பந்தம் செய்வார்களா? அப்ப இவர் அதிமுகவின் தயவிலே ஒரு நாலு எம்எல்ஏக்கள் வந்து இன்னைக்கு வந்து பாஜகவுக்கு இருக்கிறார்கள்.
இந்த நாளை வந்து நீங்கள் வந்து ஒரு பத்து எம்எல்ஏவாக மாற்றுவதற்கு முயற்சி செய்தால் ஒரு குறைந்தபட்ச நியாயம் இருக்கிறது. அந்த கட்சியவே மொத்தமாக அழித்து அதன் மீது ஏறி சவாரி செய்ய வேண்டும்னா கிராமப்புறங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, சிங்கம் படுத்துருச்சுன்னா சுண்டெலி வந்து மச்சா முறை கொண்டாடுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அமித்ஷா செய்வது என்பது ஒரு அராஜகமான அரசியல். அது வட மாநிலங்களிலே அவர்கள் பல கட்சிகளை உடைத்திருக்கிறார்கள், சிவசேனாவை உடைத்திருக்கிறார்கள், பல கட்சிகளை உடைத்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த வேலையெல்லாம் தமிழ்நாட்டிலே காட்டலாம் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் வந்து அரசியல் அறிவு பெற்றவர்கள். இங்க இருக்கக்கூடிய சாதாரண பாட்டாளிகள், தொழிலாளர்கள், பூக்கட்டுற அம்மால இருந்து ஆட்டோ ஓட்டுறவர்ல இருந்து எல்லாருக்குமே அரசியல் புரிதலற்றவர்கள் என்று யாரையுமே சொல்ல முடியாது. படிப்பறிவற்றவர்கள் கூட இருக்கக்கூடுமே தவிர அரசியல் புரிதலற்றவர்கள். ஏன்னா நம்மளுடைய மேடைகளிலே வந்து அரசியலை வந்து தொடர்ந்து பயிற்சி செய்வது விதமாக திமுகவினுடைய மேடைகள், அதிமுகவினுடைய மேடைகளில தொண்டர்களுக்கு தொடர்ந்து பல்வேறு விளக்கங்களை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து நெடுங்காலமாக இருந்தது. அதனாலதான் பேரறிஞர் அண்ணா கூட பொதுக்கூட்டங்கள் மாலை நேரத்தினுடைய பல்கலைக்கழகங்கள், திறந்தவெளி பல்கலைக்கழகங்கள் என்று கூட அவர் வர்ணித்திருக்கிறார். அதனால அரசியல் அறிவு பெற்றவர்கள் இந்த தில்லாலங்கடி வேலையை, பாஜக செய்கிற இந்த இரண்டாம் கட்ட வேலையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீங்கள் கொடுத்த எண்ணிக்கையை இப்போது நாங்கள் பெற முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. திருமாவளவன் அவர்கிட்ட இந்த கருத்து கேட்குறாங்க. ஆமாம், எல்லா கட்சிகளுமே கடந்த முறை கொடுத்ததை விட கூடுதலாக கேட்கறது எல்லாமே இயல்பு தான், அதில் ஒன்றும் தவறு இல்லை. ரெண்டாவது, அந்த நேரத்தில் எப்படி விட்டு கொடுத்து போவதுன்றது நாங்கள் அப்போ முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ தொடர்ச்சியாக திமுகவில் இருக்கும்போது கூட்டணியில் பங்கு, ஆட்சியில் பங்கு, அதிகாரம் அப்படின்லாம் விசிகாவும் குரல் கொடுத்தது, மாற்றி பேசியது எல்லாம் இருந்தது. அப்போ இந்த ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்குது அப்படின்றது தான் பாஜக எடுத்துரைக்கிறதா?
இல்ல, சலசலப்பு என்பது அல்ல, அவர்கள் உரிமை கோருகிறார்கள். அவங்களோடு கூட்டணியில் பயணிக்கிறோம், எங்களுக்கு எவ்வளவோ முரண்பாடுகள் வருகிற போதும் உங்களுடைய ஆட்சிக்கு நாங்கள் தான் வந்து போராட்ட களங்களிலே வந்து உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம். எதிர்மறையான விமர்சனங்கள் வருகிற போதெல்லாம் அதை தாக்கு பிடிக்கக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம். எனவே எங்களை நீங்கள் கடந்த காலங்களிலே வெறும் ஆறு சீட்டு மட்டுமே கொடுத்து எங்களை அங்கீகாரத்தை குறைத்து விட்டீர்கள். அது நாங்கள் வந்து அன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காரணமாக ஒப்புக்கொண்டாலும் கூட தொடர்ந்து அது மாதிரி நடத்துவது என்பது எங்களுடைய அங்கீகாரத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும். எனவே மீண்டும் ஆறு சீட்டை கொடுத்துடாதீங்க, பன்னிரெண்டு சீட்டுகளாவது கொடுங்க. ஏன்னா கடந்த காலங்களிலே கலைஞர் காலத்திலே பத்து சீட்டு வரைக்கும் சிபிஎம்முக்கு, விசிகா போன்ற கட்சிகளுக்கு தந்திருக்கிறார்கள். அந்த வரலாறு திரும்ப வேண்டும். ஏன்னா கடந்த காலங்களை விடவும் நாங்கள் வந்து பின்னடைவாக எங்கள் கட்சியை வந்து நாங்கள் கொண்டு செலுத்த முடியாது. புதிய இளைஞர்களினுடைய வருகை வந்து இந்த கட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அது நம்பிக்கைக்குரியவர்களாக, வெற்றி பெறக்கூடியவர்களாக பல பேர் இருந்தால்தான் அந்த கட்சியை வந்து ஒரு உயிரோட்டமாக நிகழ்த்த முடியும்.
அதனால அவர்கள் உரிமை கோருகிறார்கள். அப்படிதான் நம்ம அதை எடுத்துக்கொள்ள முடியாது, பகைமையாக பார்க்க முடியாது. ஒரு தோழமை சுட்டலாகத்தான் வந்து சண்முகத்தினுடைய குரல் இருக்கிறார். அவர் வந்து வாச்சாத்தியிலே நடந்த வன்கொடுமைகளுக்கு எதிராக இருபது ஆண்டு காலம் போராடி சிபிஐயோடெல்லாம் வழக்கு நடத்தி வெற்றி பெற்றவர். அவர் அதிகார மையத்தோடு மோதி வெற்றி பெற்றவர், ஒரு போராட்டக்காரர். அதனால அவர் வந்து ஒரு போராட்ட மொழியிலேயே எல்லாவற்றையும் பேசுகிறார் என்று வேணால் புரிந்து கொள்ளலாம். அதனால திமுக வந்து கூட்டணி கட்சிகளை வந்து புறக்கணிக்கிற இடத்துலையோ ஆணவமாக அகம்பாவமாக வெளியேறி செல்லுங்கள் என்று சொல்லுகிற ஒரு ஆணவ போக்கோடு இல்லை. அனுசரணையாக எந்த யார் முரண்பட்டாலும் அவர்களோடு மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய இடத்துல தான் திமுக இருக்கிறது. என்னன்னா சிபிஎம் போன்றவர்களுக்கோ இல்லை விசிகா போன்றவர்களுக்கோ ஒரு மதச்சார்பற்ற அணி என்று ஒன்று காத்திருந்தால் அவர்கள் அணி மாறுவதற்கான சாத்தியங்கள் இருக்கும். அப்படி ஒன்று தமிழ்நாட்டிலே இல்லாமல் போய்விட்டது. அதிமுக பாஜகவோடு கூட்டணி கண்டுவிட்டது. இந்த பக்கம் வந்து விஜய் அவர்களுடைய அரசியல் வந்து பாஜகவினுடைய நிழல் அரசியல் என்று சந்தேகப்படும்படியாகத்தான் இருக்கிறது.
இல்லை, எதை வைத்து பாஜகவுடைய நிழல் அரசியல் அப்படின்னு சொல்ல முடியும்?
இல்லை, அவருடைய நடவடிக்கைகளை வைத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்காரு. கட்சி ஆரம்பித்து ஓராண்டு காலம் கழித்ததற்கு பின்பும் கூட அவர் வந்து கள அரசியலிலே எந்த கவனமும் செலுத்தல. பாஜகவுக்கு எதிரான அரசியல் என்று ஒன்றை அவர் வலுவாக முன்வைக்காமல் திமுக திருப்பி அடிப்பது ஒன்றுதான் அரசியல் என்று நினைக்கிறார். திமுக மீது விமர்சனம் வைக்கிற போது ஒரு எண்பது சதவீத விமர்சனம் வைக்கிறார். பாஜக என்று வருகிற போது பம்மி பம்மி ஒரு இருபது சதவீதம் தான் விமர்சனம் வைக்கிறார். ஒரு ஒரு வேகமான விமர்சனத்தை வந்து முன்வைக்கல.
இல்லை, ஒரு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போகிறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை தான் அவர் எதிர்த்து விமர்சனம் செய்ய முடியும். இங்கே ஆளும் கட்சியாகவே இல்லாத பாஜகவை அவர்கள் விமர்சனம் செய்து தேர்தல் களத்தை காண முடியாது. அருள்ராஜ் ஐஆர்எஸ் போன்ற அதிகாரிகள்லாம் கூட தாவேக்காவுக்கு வராங்க. அவங்கெல்லாம் கூட புதிய யோசனைகள்லாம் சொல்கிறாங்க. அதாவது முதலமைச்சரை மக்களே நேரடியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முறையெல்லாம் கொண்டு வரணும்னு கூட பேசுகிறாங்க. அப்போ ஒரு புதிய சிந்தனை, புதிய அரசியல் போக்கு இப்படி கொண்டு வரணும்னு நினைக்கிறது, ஒரு இளைஞர் சமுதாயம் அவங்களுக்கு பின்னாடி நிறைய இருக்குது அப்படின்றது, இதெல்லாம் ஒரு மாற்றத்துக்கான அறிகுறி. இப்போ ஒரு விஜய் ஒரு ஆப்ஷனாக திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு தென்பட மாட்டாங்களா?
அது விஜய் போன்றவர்கள் வந்து அவங்க கட்சியினுடைய முக்கியமான இதுல எல்லாம் கூட்டங்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, போஸ்ட் ஒட்டுறவனுக்கெல்லாம் போஸ்டிங் கொடுக்கக்கூடிய கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா போஸ்ட் ஓட்டுறவன் ஒருத்தனுக்காவது பதவி கொடுத்துருக்கிறாங்களான்னு தெரியல. அதெல்லாம் பஞ்சு டைலாக் வந்து பேசுறாங்க, மேடையில வந்து கைதட்டு வாங்குவதற்காக பேசுகிற வசனம் போல தெரிகிறதே தவிர, ஐஆர்எஸ் ஆபீசரை வந்து கட்சியில சேர்க்கறீங்க ரைட்டு, அவருக்கு அடித்தட்டு மக்களுடைய அரசியல் குறித்தவருக்கு என்ன பார்வை இருக்கும்? அவருக்கு கார் கதவை திறந்து விடுறதுக்கு ஒருத்தர் உதவியாளர், அவர் போய் ஆஃபீஸில் கொண்டு அவரை விட்டுட்டு வர்றவர், திரும்ப கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு ஆள், அவர் கையெழுத்து போடுறதுக்கு வந்து ஃபைலுக்காக காத்திருக்கிறவங்க, அப்படித்தான் அவர் ஒரு அதிகார மையமாக செயல்பட்டவர். அரசியல் கட்சி நடத்துவது என்பது அதிகார மையத்தை பயன்படுத்துவது மாதிரி விஷயம் கிடையாது. அது எளிய மக்களுடைய பிரச்சனையை நோக்கி நீங்கள் வந்து திடீர்னு ஒரு இடத்துல வந்து ஒரு பாதிப்பு நிகழ்கிறது மக்களுக்கு அப்படின்னா களத்துக்கு நேரடியாக விரைந்து செல்லக்கூடியவங்க. அதாவது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மாதிரி போகணும் அரசியல்வாதி.
நூற்றி எட்டு மணி நேரம் கழிச்சு தான் அதுக்கு நான் மறு கருத்தே சொல்லுவேன், எக்ஸ்தலத்தில் சொல்லுவேங்கிற இடத்துல தான் விஜய் இருக்கிறார். விஜய்கிட்ட வந்து எந்த அரசியல் செயல்பாடுமே கிடையாது. கொள்கை எதிரி பாஜக என்று பேசுறாருல, கொள்கை ரீதியாக பாஜகவை எந்த இடத்துல அவர் எதிர்த்திருக்கிறாரு? ஒரு மேற்கோள் காட்டுறது மாதிரி சொல்லுவார் சில இடங்கள்ல, மணிப்பூர்ல கூட தான் இப்படித்தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இங்கே திமுக வந்துருவாரு. அவங்க எல்லாம் வந்து பாசிசம்னா நீங்க என்ன பாயசம்னு சொன்னார் இல்லையா, உடனே கீழே இறங்குறாரு. அப்ப அதிகார வலிமை வந்து மாநில அரசுக்கு என்ன அதிகார வரம்பு இருக்கிறது, மத்திய அரசுக்கு எவ்வளவு அதிகாரம் குவிக்கப்பட்டிருக்கிறது, இரண்டையும் எப்படி சமப்படுத்த முடியும்? மாநில அரசினுடைய அதிகாரத்தையும் மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தையும் சமமான தட்டுக்களிலே, தராசு தட்டுகளிலே வைத்து நம்ம அளவிட முடியுமா? நிச்சயம் அளவிட முடியாது. அப்ப அந்த வேறுபாடு தெரியாம தான் ஒரு அரசியல் செய்கிறாரா என்று கேட்டால் தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. நீங்க கச்சத்தீவை வந்து மீட்கணும்னு பேசும்போது யாரை பார்த்து பேசணும்? நீட் தேர்வை ஒழிக்க வேண்டும் என்று பேசுகிற போது யாரை பார்த்து பேசணும்? அவர்களுக்கு எதிராக வந்து இப்ப வந்து தமிழ்நாடு அதிரக்கூடிய ஒரு இளைஞர் படையை வைத்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தமிழ்நாடே அதிரக்கூடிய ஒரு மாபெரும் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாரான்னு பார்த்தா ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறார். ரொம்ப மென்மையான ஒரு அரசியலை தான் அவர் நடத்துறாரு. தன்னுடைய கொள்கை வழிகாட்டி என்று சொல்லக்கூடிய பெரியார் குறித்து தெரு தெருவாக தரக்குறைவாக பல பேர் பேசிய போதெல்லாம் அவர் எந்த எதிர்வினை ஆற்றவே இல்லை. அப்ப அவருக்கு கொள்கை இருக்கிறதா என்கிற சந்தேகம் இருக்கிறது. அதனால அதிகார வர்க்கத்திலே இருந்து ஆட்களை இறக்குமதி செய்கிறார்கள் என்று சொன்னால் இவருடைய அரசியல் என்பது அடித்தட்டு மக்களுக்கானது அல்ல, அவர் வேறு நோக்கங்களுக்காக ஒரு என்ஜிஓ அரசியலை தான் இங்கே கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று சந்தேகப்பட வேண்டியிருக்கிறது.
நன்றி சார். மற்ற நேயர்களை சந்திப்போம்.